Welcome to the channel. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கோதுமை அடை தோசை. இதில் வந்து நாங்கள் ப்ளெயினாக மாவு கரைச்சிட்டு அது கூட வந்து இட்லி மாவு ஒரு ஒரு கரண்டி ஊற்றி நல்லா மாவை வந்து இந்த மாதிரி கரைச்சிக்கிட்டு மாதிரி கரைச்சிக்கிடணும் தோசை மாவு பதத்தில். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து சீரகம், உப்பு, பெருங்காயம் இதை போட்டு இந்த மாதிரி கரைச்சிக்கிட்டு ஊற்ற வேண்டியதுதான்.
பெருங்காயம். இந்த ஹெல்த்தி டயட்டும் கூட உங்களுக்கு இந்த சுகர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் it's advisable to take alternative food. Idli தோசைங்கிறது இது கொஞ்சம் கேலரி கம்மி.
ஆமாம், நல்லா இருக்குது தோசை, நல்லா வருது அருமையாக. இதுக்கு காரக்குழம்பு இருக்குது எங்களுக்கு தொட்டுக்கிறதுக்கு நைட்டுக்கு. நீங்களும் வந்து இது மாதிரி பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக வரும். இன்னொரு தோசை ஊற்றி காமிக்கிறேன். சட்டுன்னு செய்திடலாம் கோதுமை மாவு இருந்தாக்கா சட்டு. அதுலேயும் நைட்டு இதை எடுத்துக்கிட்டோம்னா சப்பாத்தினாலும் தொட்டுக்கிறதுக்கு வந்து நல்ல இதுவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சப்பாத்தி. இது அப்படி கிடையாது. தோசை வந்து நம்ம மிளகா பொடி தொட்டுக்கலாம். இதில் காரம் இன்னும் ஆட் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து chilli flakes, red chilli flakes சேர்த்துக்கலாம். சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். சூப்பராக தோசை வந்துச்சு. இப்போ இன்னொரு தோசை ஊற்றி காமிக்கிறேன். இப்படி ஊற்றிட்டு இப்படி தேய்ச்சிங்கன்னா அழகாக நல்லா மொறு மொறுப்பாக சூப்பராக வரும். அவ்வளோதான், மெல்லிசாகவும் வரும். இந்த கேப்பெல்லாம் ஃபில் பண்ணிக்க வேண்டியது. தண்ணியானாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. ரொம்ப திக்காக இருந்தாலும் இந்த கோதுமை தோசை வேகிறது லேட்டாகும். அதனால் இந்த கன்சிஸ்டன்சியில் கரைச்சிக்கிட்டு அழகாக சூப்பராக ஊற்றிடலாம்.
ஊற்றும்போது நல்லா ஹையில் வச்சு ஊற்றணும். அப்புறம் திருப்பியும் சிம்மில் வச்சுட்டு திருப்பும்போது திருப்பியும் ஹையில் வச்சு இது பண்ணிங்கன்னா நல்லா தோசை மொறு மொறுன்னு நல்லா வரும். நான் இட்லி மாவு ஊற்றிருக்கேன், நீங்கள் அரிசி மாவு ஊற்றிக்கலாம். அரிசி மாவு பவுடராக போட்டுக்கலாம். இல்லை ரவை கொஞ்சம் போட்டிங்கனாலும் அதுவும் நல்லாயிருக்கும். நம்ம வந்து வெங்காயம் தக்காளி இதெல்லாம் ஒவ்வொரு தடவையும் வதக்கி தான் வந்து சுடணுன்ற அவசியம் கிடையாது. அது ஒரு நாள் பண்ணலாம். அந்த வெஜிடபிள்ஸ் போட்டு வெங்காயம் தக்காளி வதக்கி தாளித்து இதில் கொட்டிட்டு அது பண்ணலாம். டெய்லி சாப்பிட்றவங்க வந்து இந்த மாதிரி சீரகம், பெருங்காயம், உப்பு அதை போட்டு நல்லா கரைச்சிட்டு சுட்டிங்கன்னா சூப்பராக வரும். மார்னிங் டிஃபனுக்கும் எடுத்துக்கலாம், இதெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த தோசை அந்த சீரகம்லாம் போடுறதுனால சூப்பராக சும்மாவே கூட சாப்பிட்டுடலாம் டெய்லி சாப்பிட்றவங்க. தேங்காய் சட்னியும் ஆப்டாக இருக்கும். வேறு அருமையாக வருது தோசை. நல்லா செவக்க வச்சு எடுத்துட வேண்டியது தான். சூப்பராக வந்திருக்கு தோசை. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.